வெயில் காலத்துல நான் நிறைய தண்ணீர் குடிக்கிறேன், ஜூஸ்ல ஐஸ் போட்டு குடிக்கிறேன். இருந்தாலும் சம்மர் வந்தாலே எனக்கு மூத்திரக்கடுப்பு பிரச்சனை ஏற்படுது. ஏன்? இதுக்கு ரீசன் என்னன்னா, ஆயுர்வேதா பொறுத்தவரை சம்மர்ல ஏற்படுற மூத்திரக்கடுப்புக்கு காரணம் பித்ததோஷம் மட்டும் இல்ல, கூட வாத தோஷமும் அதிகமாகிறதுனால ஏற்படுது. பித்ததோஷம் அதிகமானா குளிர்ச்சியாவும், வாத தோஷம் அதிகமானா வெதுவெதுப்பாவும் உணவு அண்ட் மருந்துகள் எடுத்துக்கணும். இங்க ரெண்டு ஆப்போசிட் குணமுள்ள தோஷமும் சேர்ந்து அதிகமாகிறதுனால உடலை குளிர்ச்சிப்படுத்துற மாதிரியான பொருட்களை வெதுவெதுப்பா எடுத்தாதான் சரியாகும். வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. நீங்க அதிகமா வெயில்ல நடந்து ஒரு டூ வீலர்ல போகும்போது நீங்க குடிக்கிற தண்ணீர் எல்லாமே பாடியை விட்டு டீஹைட்ரேட் ஆகிரும். ஸோ யூரின்ல வாட்டர் கண்டென்ட் கம்மியா, யூரின் கிரியாட்டினின், யூரிக் ஆசிட் போன்றவை அதிகமா இருக்கும். ஸோ யூரின் வரது போல உங்களுக்கு ஃபீல் ஆகும். யூரின் கழிக்கும் போது யூரின் மஞ்சள் கலர்ல சொட்டு சொட்டா போகும். கூடவே எரிச்சல் அண்ட் கடுப்பும் இருக்கும். Fifteen minutes once, thirteen minutes once இதே போல அகெயின் ஏற்படும். இதை எப்படி சரி செய்யலாம்னு பார்ப்போமா? நம்பர் ஒன், வேப்பிலை, மூக்கரட்டை, நெரிஞ்சில் முள் இவங்களை சம அளவு எடுத்து கஷாயம் போட்டு வெதுவெதுப்பா இருக்கும்போது அதுல ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி, ஒரு சிட்டிகை சுண்ணாம்பு வெதுவெதுப்பா இருக்கும்போதே ஆட் பண்ணி குடிங்க. நம்பர் டூ, கால் பெருவிரல் நகத்துல சுண்ணாம்பு பேஸ்ட்டை அப்ளை பண்ணுங்க. Number three, cotton underwear use பண்ணுங்க. நம்பர் ஃபோர், வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஐஸ் வாட்டர், ஐஸ் கியூப்ஸ் போட்டு ஜூஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இப்படி குடிக்கும்போது மூத்திரக்கடுப்பு பிரச்சனை ஏற்படும். ஆல்ரெடி மூத்திரக்கடுப்பு பிரச்சனை இருந்தா இன்னும் அதிகமாகும். நம்பர் ஃபைவ், தண்ணீர்ல வெட்டி வேர், நன்னாரி போட்டு ஊற வச்சு குடிக்க யூஸ் பண்ணுங்க. நம்பர் சிக்ஸ், நுங்கு, இளநீர், மோர், தர்பூசணி, வெண்பூசணி, வெள்ளரிக்காய் போன்ற தண்ணீர் நிறைந்த காய்கறிகள் அண்ட் பழங்கள் அதிகமா சாப்பிடுங்க. நம்பர் செவன், டப்ல இடுப்பளவு வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் திரிஃபலா பொடி, ஒரு ஸ்பூன் தேங்காய் ஒரு நெய் விட்டுட்டு டென் மினிட்ஸ் உட்காருங்க. இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.